தக்காளி தொக்கு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறோம். எண்ணெய் போட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், பட்டை கிராம்பு போட்டு ஒரு க ரெண்டு, அதாவது ரெண்டு மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா கட் பண்ணி, அதாவது பெரிய பெரிய ஸ்லைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டி குட்டி ஸ்லைஸாகவும் இல்லாமல் ஒரு நார்மல் மீடியமாக கட் பண்ணி அதை அந்த ரெண்டு வெங்காயத்தையும் ஃபுல்லாக போட்டுட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த வ அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வணக்கி கொடுக்கணும். ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா என் பச்சை மிளகாயில் வந்து சுத்தமாக காரமே இல்லைங்க. அதனால் ரொம்ப காரமாக இருக்க பச்சை மிளகாயை கம்மியாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. என்னோடய பச்சை மிளகாயில் துளி காரம் கூட இல்லை, என்னன்னு தெரியல, ஆஃபீஸ் பச்சை மிளகாயான்னு தெரில. அதனால் நான் பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா வதங்கி வரணும். இதோடைய கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக மாறிடும். அது வரைக்கும் இது இப்படி போடும்போதே இந்த பச்சை மிளகா வெங்காயம் ஸ்மெல்லெல்லாம் எண்ணெயில் வணங்கும் போதே நல்ல ஸ்மெல் வரும். நீங்கள் வணக்கி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதனால் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்ஸ் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்ஸ் நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன் வணங்குறதுக்கு, சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன், மல்லிப்பொடி போட்டுக்குவேன் கொஞ்சமாக. அவ்வளோதான். அதை தாண்டி நான் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா போட மாட்டேன். இவ்வளோ தான் என்னோடய இன்க்ரீடியன்ஸு. பச்சை மிளகா போட்டிருக்கறதுனால குழம்பு மிளகாத்தூள் நமக்கு தேவையில்லை. கரம் மசாலா சும்மா அதை பாருங்கள், அதில் விழுகவே விழுகாது. சும்மா டேஸ்ட்டுக்கும் ரெண்டு பிஞ்ச் போடுவேன், அவ்வளோதான். அந்த ஸ்மெல்லு வரணுங்கிறதுக்காக. இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிண்டி கொடுங்க. ஏன் அப்படின்னா போட்ட மசாலாலாம் நமக்கு வந்து அந்த ஸ்மெல்லு போயிடணும். பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இதுமாரி கிண்டி கொடுத்துக்குங்க. நான் தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு ஏழு எட்டு தக்காளி போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து நல்லா கிளறி கொடுத்து மூடி போட்டு மூடி ஓப்பன் பண்ணோம்னா இந்த அளவுக்கு சிம்மில் வடிஞ்சு வரும். இதோட நீங்கள் ஆஃப் பண்ணுறதுனாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்னும் நல்லா ட்ரை ஆகணும்னு நினைக்கிறதுனால இதை மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் குக் பண்ண விடுவேன். குக் பண்ண விட்டேன் அப்படின்னா அது இன்னும் நல்லா ட்ரை ஆகி அந்த ஆயில் பிரிஞ்சு மேலே வந்து, அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாரி எனக்கு ஆயில் பிரிஞ்சு மேலே வந்து நிற்கும். இதுவே எனக்கு தாராளமாக போதும் தான். பட் ஆனால் அது மாதிரி இருந்தால் இன்னும் ஸ்பைஸியாக டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்கிறதுக்காக இன்னொரு டூலேருந்து த்ரீ மினிட்ஸ் போ நான் நல்லா குக் பண்ணிக்கிறேன். அப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி என்னென்னலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கோ எல்லாத்தையும் தேடி பார்த்து போட்டுக்கோங்க. புதினா வந்து இப்போ போட வேண்டாம், சாப்பாடாக இருந்தால் புதினா போடலாம், இல்லாட்டினா கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் போட்டுக்குங்க. நல்லா ட்ரையாக வந்துடும். இதுமாரி கிண்டி கிண்டி கொடுக்க கொடுக்க நமக்கு அந்த தண்ணிலாம் டோட்டலாக இஞ்சி ஃபைனலாக அப்படியே நமக்கு வந்து ஆயில் மட்டும் பிரிஞ்சு மேலே வந்து ஆயில் மட்டும் இருக்க மாதிரி க ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. தக்காளி தொக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து இது தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு கை மோந்து பாருங்கள், கை ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து இந்த இந்த டிஷ் கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி, ரொம்ப காரம் இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதிகமாக, அதாவது அந்த மாதிரி நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா நிறைய தக்காளி கொஞ்சமாக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் தக்காளி நிறைய சாந்து இருக்கும். Thank you all.